வணக்கம். மீண்டும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி மழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை வேண்டுமா வேண்டாமா? போலிங் வச்சுருக்கேன். எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மழை வேண்டவே வேண்டாம். அவ்வளோ வெறுப்பாயிடுச்சு நமக்கு மழையை பார்த்து. இந்த வருஷத்துக்கான மழை போதுமானது வந்தாச்சு. அதனால் இதோட போதும். தயவு செஞ்சு எல்லாரும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, இதோட மழை போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறை வந்து வெயிலும் சரி மழையும் சரி எல்லாமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எதுவும் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டுருக்கு. எப்படி மனுஷங்க வந்து ஒரு நியாயமாக இல்லாமல் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போகிறாங்களோ அந்த மாதிரி இயற்கையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். யாரும் இப்போது வந்து பெரிய அளவுலன்னு பார்த்தா கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை. எல்லாருமே ஏமாத்துறது இதுதான் அதிகமாகிடுச்சு இந்த காலத்தில். அதே பார்த்து இப்போ இயற்கையும் வந்து அதே மாதிரி மாறிடுச்சு. வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே எந்த ஊர்லேருந்து வேண்டும்னு யார் சொல்லியிருக்கீங்க? வேண்டாம்னு ஒருத்தர், வேண்டும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கீங்க. மழை யாருங்க, யாருக்குங்க இன்னும் மழை வேணும்? உங்கள் ஊரில் மழை இல்லைங்களா? எங்கேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்கள். நான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் பாவம் இன்னும் இதுக்கு முன்னாடி வந்த மழையிலேருந்தே மீண்டு வரலை. இன்னமும் அதுக்குள்ளே மறுபடியும் வருதுன்றாங்க. மறுபடி இந்த டிசம்பர் எண்டில் இன்னொன்று ஒரு புயல் மாதிரி உருவாகும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் தேவை? மழை அப்படிங்கிறது தேவை தான். ஆனால் யாருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோதான். இப்போ இந்த மழையால் பாருங்கள், நமக்கு காய்கறிலேருந்து எல்லாமே ரேட் வந்து அதிகமாகிடும். அதிக வெயில் இருந்தாலும் வெயில்னால தண்ணி இல்லாமல் நமக்கு வந்து ரேட் அதிகன்றாங்க. மழை வந்துருச்சு அப்படின்னா மழையினால் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கும் ரேட் ஏற்றுறாங்க அப்படின்றாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் செலவு அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக இருக்குமே தவிர வரவுன்றதுல என்ன இருக்குது இப்போ அப்படின்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதை நினச்சி பார்க்கும்போது அந்த அளவுக்கு இயற்கை வந்து மாறி மாறி இருக்குது. முன்னெல்லாம் வந்து அரிசியெல்லாம் பயிரிட்டு வரணும்னா 6 மாதம். இப்போ மருந்து தான் எல்லாமே. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க ஃபுட்டே வந்து மருந்து தான். எதுவும் ஒன்று ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. நீங்கள் பழங்களாக எடுத்துக்கிட்டாலும் சின்ன சின்ன கொய்யா, நாட்டு கொய்யா, இது எல்லாமே சின்ன காயிலேருந்து எல்லாமே இப்போது 2.0க்கு மாறின மாதிரி எல்லாமே வந்து பெரிய பெரிய அளவில் சைஸு வந்தாச்சு. கொய்யா பழமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது. ஹைப்ரிட் எல்லாமே. அதனால் சத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இல்லை. ஆர்டிஃபிஷியலாக அதில் ஃப்ளேவர் ஸ்வீட்னஸ் வந்து இன்ஜெக்ட் மூலமாக பண்ணுறாங்க, மருந்து மூலியமாக பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு எந்த டேஸ்ட்டில் வேணுமோ அந்த டேஸ்ட்டில் வரா மாதிரி பயிரிட்டு செய்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த காலத்தில். ஸோ வந்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனால் நீங்கள் கீரை வகைகள் சாப்பிடுங்க, பழ வகைகள் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. கீரையாகட்டும் பழங்களாகட்டும் நிஜமாகவே மருந்து இல்லாமல் இயற்கையாக நமக்கு இப்போ கிடைக்குதா? கிடையவே கிடையாது. உங்களுடைய ஒப்பீனியனும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வெஜ்ஜு நான்வெஜ் எடுத்தாலும் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வச்சு அதை வந்து அந்த ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் வருது, ஃபுட் பாய்சன் ஆகுது அப்படிங்கிறாங்க. சரி, அது நமக்கு கண்கூடாக தெரியுது. இந்த வெஜிடேபிள்ஸில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்த பழ வகைகள் எடுத்தாலும் சரி, நார்மலாக இருக்கிறத விட எல்லாத்தையும் வந்து ஹைப்ரிட்டாக மாற்றி எல்லாமே பெரிய அளவில் தான் நமக்கு காட்டுற மாதிரி இருக்கே தவிர ரேட்டும் ஹை ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கான சத்தம் கிடைக்கிறதே கிடையாது. இன்னும் போக போக என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரில. இயற்கையான காற்று எல்லாமே போச்சு, இப்போ ஃபுட்டுலேயும் எல்லாமே போச்சு. இன்னும் போகிற காலத்தில் நமக்கு பின்னாடி வர சந்ததிகள்லாம் எப்படி இருக்க போகிறாங்கன்றதை நினச்சி பார்த்தோன்னாலே ரொம்பவே நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது இல்லைங்களா? நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு படுதுங்களா? சரி அப்படின்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, கமெண்டில் சொல்லுங்கள். ஏற்றுக்கிறீங்களா? இல்லை இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? எல்லாருமே வந்து வீட்டில் தானாகவே வந்து டெரஸ் கார்டன் மாதிரி பண்ணலாம், இல்லை வீட்டு வெளியவே நமக்கு இருந்ததுன்னா உற்பத்தி பண்ணலான்னா எவ்வளோ தான் நம்ம உற்பத்தி பண்ண முடியும், எவ்வளோ தான் நம்ம செய்ய முடியும்? நம்ம வீட்டுக்குன்னு ஆகிற மாதிரி செஞ்சாலும் அதுக்காக எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இப்போ இடமும் கிடையாது, அதற்கான நேரமும் கிடையாது இல்லைங்களா? காலையில் எந்திரிச்சதும் எந்திரிச்சிரும், அவங்களுடைய பணிக்காக ஓடவே கரெக்டாக இருக்குது. கடைசியில் நம்ம ஓடி ஓடி யாருக்காக ஓடுறோம் அப்படிங்கிறோம் நினைக்கிறோம், பசங்களுக்காக அப்படின்றாங்களே தவிர நிறைய பேர் வந்து பசங்களுக்காக ஓடுறோன்னு சொல்லி அந்த டைமிங்கை பசங்கக்கிட்டேயே ஸ்பெண்ட் பண்ணாமல் காலம் முழுக்க ஓடிட்டே தான் இருக்கோம். இந்த ஓட்டத்துக்கு ஒரு எண்டு இல்லையா? இதற்கான முடிவு என்ன? அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது? நீங்கள் ஸ்டடீஸில் எடுத்துக்கிட்டாலும் ஓவர் போர்ஷன்ஸ் பசங்க தலையில் போட்டு அப்படியே திணிக்கிறாங்க. இந்த ஸ்டடீஸும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசங்களை போட்டு அப்படியே திணிக்க தான் செய்கிறாங்க. போர்ஷன்ஸும் அதிகமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வகுப்பில், அதாவது இப்போ முதல் வகுப்பில் ஒரு விஷயத்தை பற்றி நாம் வந்து படித்தோம் அப்படின்னா அந்த லெசனில் வந்து அதை பற்றின ஒரு பார்ட் 1 மாதிரி தான் கொடுக்குறாங்க. அடுத்த வருஷத்தில் அந்த லெசனுடைய கண்டினியூஷன் பார்ட் 2 அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் அப்படியே பார்க்குறத விட அந்த எதை பற்றின அவங்க லெசன் எடுக்கிறாங்களோ அந்த லெசனை அந்த இயர்லேயே பசங்களுக்கு முழுவதுமாக சொல்லி முடிச்சிட்டாங்கன்னா ஒரு டாப்பிக்கை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ப்ளஸ் அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி ஐடியாஸ் இருக்குங்களா? அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
அதே போல் பசங்களுக்கு படிக்கிற வயசில் வந்து கண்டிப்பாக கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்போ இருக்க பசங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு 6th 7th ஒரு 9th வந்துட்ட உடனே வந்து ஒரு அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஹீரோ ஹீரோயின் ரேஞ்சுக்கு வந்து கற்பனை பண்ணிக்கிறாங்க நிறைய பசங்க. இதை முதல்ல தவிர்க்கணும். முதல்ல வந்து வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கணும். படிப்பு அந்த வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது அப்படிங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்காக பசங்களுக்கு தினமும் நம்ம இவ்வளோ ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு அத்தை படி இதை படின்னு சொல்கிறோன்னா, வாரத்துக்கு ஒரு முறையாவது கவுன்சிலிங் மாதிரி எல்லா பசங்களுக்கும் கொடுத்து நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜெனரேஷனை வந்து நல்லபடியாக அவங்கள வழி நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் not only ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, முக்கியமாக டீச்சர்ஸ்க்கும் கொடுக்கணும். இப்போ இருக்கிற டீச்சர்ஸில் நிறைய பேர் வந்து அக்கறை அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்காங்க. சில பேர் இருக்காங்க, ஆனால் நிறைய பேர் வந்து இல்லாமல் தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஏதோ கடமைக்கே வந்து நடத்தணுமா போகணுமான்றாங்க. பசங்களுக்கு நம்ம படிக்க சொல்லி கொடுக்கும்போது நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா நான் சொல்லி கொடுத்து எடுத்தேன் அப்படின்னு முன் வந்து பெருமையாக பேசுகிற டீச்சர்ஸ், அவங்களே மார்க் கம்மியாக எடுத்தாங்கன்னா எதனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன் வந்து பேசுவதே கிடையாது. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. நான் சொல்லி கொடுத்து இவங்க படிக்கலையா, நீ என்ன பண்ணுறேன்றாங்க. அதையும் சில பேர் தான் சொல்கிறாங்களே தவிர, படிக்கிறாங்களே தவிர, சொல்லி கொடுக்குறாங்களே தவிர எல்லாரும் கிடையாது. அதே சமயம் படிக்கலைன்னா ஏன் படிக்கலைன்னு கேள்வி கேட்டால் அதுக்கான பதில் கிடையாது. பேரண்ட்ஸ் போனாங்கன்னா படித்தா என்னால் நல்லா படித்தாங்க, படிக்கலைன்னா ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸே கேட்குறாங்க. பேரண்ட்ஸ் கிட் வீட்டில் இருக்கிற இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அதிகமாக ஸ்கூலில் தான். Morning special class, evening special class, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே தான் இருக்காங்க. இது பத்தாதுன்னு அவங்களுக்கு ஸ்டடீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் வீட்டில் ஹோம் ஒர்க்குன்னு கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஃப்ரீ மைண்ட் இல்லாமல் அங்கேயும் திணிக்கிறாங்க. சரி, அப்படி தான் பண்ணுறீங்களே, மார்க் வருதான்னு பார்த்தா அதுக்கும் கிடையாது. அப்புறம் எதுக்காக அந்த வேஸ்ட்டாக ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு நடத்துறது? அதுக்கு என்ன பண்ணுறாங்க சில பேருனா, ஸ்பெஷல் கிளாஸில் பசங்க படிக்கணும் அப்படின்னா பசங்க யார் வந்து கேள்வி கேட்குற பேரண்ட் இருக்காங்க, இல்லை டியூஷன் படிச்சுட்டு பசங்க கேள்வி கேட்குற மாதிரி இருக்காங்க, இல்லை நம்மக்கிட்ட செப்பரேட்டாக அவங்கக்கிட்ட டியூஷனுக்கு வரா மாதிரி பார்க்குறாங்க டீச்சர்ஸ் எல்லாம். அதாவது கிளாஸ் ரூமில் படிக்க வைக்காமல் செப்பரேட்டாக அவங்கக்கிட்ட படிக்க வரா மாதிரி வந்து அவங்களுக்கு சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அவங்களுக்குன்னு தனியாக கொஸ்டின்ஸ் கொடுக்கறது, அப்படி இல்லையா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க் போடுறது, ஏன்னா அவங்க கேள்வி கேட்கக்கூடாது இல்லையா, டியூஷன் ஃபீஸ் வாங்குறாங்கட்டு. இந்த மாதிரியும் சில டீச்சர்ஸ் செய்ய தான் இருக்காங்க, செய்கிறாங்க, இருக்க தான் இருக்கிறாங்க இந்த காலத்தில். கண்டிப்பாக அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. ஸோ ஸ்டடீஸுன்னு பார்க்கும்போதும் நம்ம வந்து நினைக்கிற அளவுக்கு கரெக்டாக ஸ்டடீஸும் நினைக்கிற அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. பணம் என்னமோ செலவாகுதே தவிர அதுக்கான எஜுகேஷன் பெரிய அளவில் இல்லை. அதே சமயம் பேரண்ட்ஸும் வந்து வேலை வேலைன்னு போகாமல் பசங்க மேலேயும் கேர் எடுக்கணும். நம்ம பசங்க படிக்கிறாங்களா இல்லையா, ஸ்கூலுக்கு போகிறாங்களா இல்லையா. சில பசங்கள்லாம் நான் பார்க்கும்போது ஸ்கூல் டைமில் யூனிஃபார்ம் போட்டுகிட்டே வெளியே தான் முக்கால்வாசி பேர் சுற்றிட்டு இருக்காங்க. வீட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆனால் ஸ்கூலில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுருவாங்க ஆப்சன்டீஸ்ன்னு. அதை எல்லா பேரண்ட்ஸ்க்கும் படிக்க தெரியுங்களா? இப்போ இருக்க ஆப்பில் எப்படி ஓப்பன் பண்ணி மெசேஜ் பார்க்குறது, இந்த மொபைலில் எப்படி பார்க்குறதுன்னு சில பேருக்கு இன்னும் தெரிய வரல. எல்லாரும் வந்து டச் ஃபோன் எடுத்து சூப்பராக வந்து அது உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட முடியாது. அந்த ஃபோனில் என்னதான் நிறைய ஆப்ஸ் என்ன தான் இருந்தாலும் பாதி பேருக்கு தெரியறது கிடையாது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுற என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாமல் பாதி தவறுகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட், பசங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கெடுக்கிற கூட்டம்னு ஒரு தனி பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. செல்லம் கொடுத்து அவங்க என்ன செஞ்சாலும் அது தப்புன்றது சொல்லாமல் அது செல்லம் கொடுத்து கண்டிக்கிறவங்க, கண்டிக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனாலேயும் வந்து சில தவறுகள் நடக்குது. பசங்களுக்கும் தெரியணும், பெரியவங்களுக்கும் தெரியணும். ஸோ இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து வீட்டில் மனம் விட்டு பேசணும். பசங்க கிட்ட உட்காந்து இன்றைக்கி என்ன நடந்தது என்ன ஏது அப்படிங்கிறத கண்டிப்பாக பேசணும். இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் தற்போதைக்கு மாற்ற முடியும். அப்படியே கண்டினியூ பண்ணோன்னா கண்டிப்பாக முழுவதுமாக மாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரி, இன்றைக்கி டாபிக் என்னென்னா, மறுபடியும் மழை வேண்டுமா வேண்டாமான்னு சொல்லியிருந்தேன். வேண்டும் சொல்லி 75%, வேண்டாம் சொல்லி 25% சொல்லியிருக்காங்க. ஏன் வேண்டும்? இதுக்கும் மேலே மழை வேண்டுமா? நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்க, எந்த ஊரில்? இன்னமும் மழை வேண்டாம்னா உங்கள் ஊர்லெல்லாம் மழை சரியாக வரலையா? இல்லை வேண்டும்னா ஸ்கூல் லீவுக்காக வர்ற யாராவது வந்து ஸ்கூல் லீவுக்காக வேண்டும் சொல்லி சொல்கிறீங்களா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள்.